சென்னை வளசரவாக்கம் பங்களா வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்தில் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்த கணவன் மனைவியின் உடல் மீட்கப்பட்டது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். இப்ப இந்த விபத்துல கணவன் மனைவி உயிரிழந்த நிலையில அவரோட மகன் உயிரோடு மீட்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இந்த நிலையில கணவன் மனைவியினுடைய உடல் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அவருடைய தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது, மேலும் அங்க இருக்கக்கூடிய சூழல் என்ன?
சென்னை வளசரவாக்கம் சௌத்ரி 4வது தெருவுல வசித்து வருபவர் தான் நடராஜன். இவர் இவருக்கு சொந்தமான வீட்டுல இவரது தாயார் உட்பட இவரது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில இன்று மதியம் நடராஜன் என்பவர் மற்றும் அவரது தங்கம் அவர் மட்டும் வீட்டில் இருந்த நிலையில அவரது மகன் ஸ்ரீராம் என்பவர் தொழில் நிமித்தமாக அவர் அடையாருக்கு சென்றுள்ளார். அப்போது இந்த வீட்டுல திடீரென தீ விபத்தானது நிகழ்ந்துள்ளது. அப்போது வீட்டுல வயதான மூதாட்டியான நடராஜன் மற்றும் அவரது மனைவி தங்கம் மற்றும் ஆகியோர் இருந்த நிலையில அவர்கள் இங்கேயே தீ விபத்துல சிக்கி உயிரிழந்துள்ளனர். இது இந்த வீட்டுல இருக்கக்கூடிய அவரது மகன், அதாவது ஸ்ரீராமோட மகன் ஸ்ரவன் என்பவர் வீட்டிலிருந்து எகிரி குதித்து தப்பித்துள்ளார். அது மட்டுமின்றி வீட்டில் வேலை பார்த்து வந்த பணியாளும் எகிரி குதித்ததுல அவருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில. இந்த நிலையில உடல் கருகிய நிலையில உடனடியாக தீயணைப்பு துறையினர் 3 வண்டிகள்ல மொத்தம் 30க்கும் மேற்பட்டோர் இந்த தீயை அணைக்கக்கூடிய பணியில ஈடுபட்டனர். குறிப்பாக வீடு முழுவதுமே, அதாவது 4 தளங்கள் கொண்ட வீடு முழுவதுமே இந்த தீயானது பரவி முழுவதுமாக எரிந்து நாசமாகிய நிலையில அந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வர பல்வேறு முயற்சிகள் தீயணைப்பு துறையினரால் மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் அந்த 2 மூதாட்டிகளையும் காப்பாற்ற முடியாத நிலை தீயணைப்பு துறையினரால் ஏற்பட்டுள்ளது. கருகிய நிலையில உடலை மீட்கப்பட்டு தற்போது பிரேத பரிசோதனைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில வைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடு முழுவதுமே அதாவது உட்டன் பொருட்கள் கொண்டு கட்டப்பட்டிருப்பதால முழுவதுமாக தீயானது ஏற்பட்டிருப்பதாக தீயணைப்பு துறையினர் தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக முதல் தளத்துல பூஜை அறையில ஏற்பட்ட இந்த தீ விபத்து தான் அதன் பின்னர் பரவி முழுவதுமாக வீடு முழுவதுமாக பரவிய நிலையில மூச்சு திணறி இவர்கள் இருவருமே வெளியில் தப்பிக்க முடியாத நிலையில இவர்கள் மூச்சு திணறி உயிரிழந்திருப்பதாகவும் போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த தீ விபத்து எப்படி நிகழ்ந்தது, அதாவது ஏசி மின்கசிவு காரணமாக ஏற்பட்ட தீ விபத்தா அல்லது பூஜை அறையிலிருந்து ஏதேனும் மின்விளக்கு பற்றி இந்த தீ விபத்து ஏற்பட்டதா என்ற கோணங்கள்ல இந்த விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி தீ விபத்து ஏற்பட்டவுடன் வீட்டிலிருந்த அந்த மூதாட்டி உடனடியாக அவரது மகன் ஸ்ரீராமுக்கு தகவல் கொடுத்துள்ளார். அந்த தகவலின் பேரில் தான் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்துள்ளனர். ஆனாலும் மீட்க முடியாத நிலையை ஏற்பட்டுள்ளது. தடயவியல் துறையினர் சுமார் 5க்கும் மேற்பட்டோர் தற்போது சம்பவ இடத்திற்கு வருகை தந்து இந்த தீ விபத்து எப்படி நிகழ்ந்தது என்பது தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டு தடயங்களை சேகரிக்கக்கூடிய பணியில ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தால இந்த பகுதி முழுவதுமே ஒரு சோக நிலையே ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த தெரு முழுவதுமே இந்த தீ மூட்டமானது பரவியதால இங்க இருக்கக்கூடிய சூழல் வந்து மிகுந்த சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு பேரும் உயிரிழந்த நிலையில தற்போது இந்த விசாரணையை வந்து தற்போது வளசரவாக்கம் போலீசார் நடத்தி வருகின்றனர். ஜேசி அவர்களும் சம்பவ இடத்திற்கு வந்து இந்த தீயை ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.